திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தென்மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரம் திருவாசகமும் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்த்துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார்.
சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகளே.
இவருடைய பெருமையெல்லாம் ஒவ்வொரு முறையும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம்.
திருச்சிற்றம்.
திருச்சிற்றம்பல சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து சேரமான் பெருமாளோட நட்பாக இருக்கார். அப்போ அந்த நட்பாக இருக்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஊருக்கு போகிறார். சேரமான் பெருமான் நாயனாருடன் திருவையாறு சென்று வழிபட்டார். சேரமானின் வேண்டுதலுக்கு ஏற்ப கொடுங்கோனார் சென்று பின் ஆரூர் பெருமானை வழிபட புறப்பட்டார். சேரமான் கொடுத்த பொருளை பொன்மணி திருமுருகன் பூண்டியில் பூதகணங்கள் வேடர் வடிவத்தில் வேடர் வடிவில் வந்து கவர்ந்தனர். அவற்றை பதிகம் பாடி மீட்டார். திரு சேரமான் பெருமாளும் பாணபத்திரர் பொருள் கொடுத்தார் இல்லையா, அவர் தான் வந்து சேரமான் பெருமாள்னு சொல்லியிருக்கேன். நம்ம சுந்தரருக்கு நடராஜருக்கு பூஜை பண்ணும்போது அவர் சலங்கை சத்தம் கேட்கலன்னா அவருடைய இடைவாளை எடுத்து உடனே உயிர் துறக்கிறதுன்றத குறிக்கோளாக வச்சு நிற்பார். ஒரு நாளும் அது மாதிரி நடக்கலை.
யாரு
ஒரு நாள் அந்த மாதிரி சலங்கை சத்தம் கேட்காம போயிடவே சேரமான் பெருமாள் என்ன பண்ணார், உடைவாளை எடுத்து குத்திக்க போகிற குத்திக்க போகும்போது நடராஜர் சலங்கை சத்தம் கேட்ட உடனே, ஏன் இவ்வளோ நேரம் அப்படின்றார்.
யாருமா யாருன்னு
இல்லைப்பா, சுந்தரர் பாடின்னு இருந்ததை கேட்கவே நான் வர்றதுக்கு பூஜை நான் வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே, என்னை விட சுந்தரன்றவ யார் அப்படின்ன உடனே, அவன் பாட்டுக்கு நான் அடிமை, அவன் பாட்டையே கேட்டுன்னு உக்காந்துருப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே, அப்போ யார் சுந்தரர் அப்படின்னு சொன் சொல்லும்போது அந்த திருவாரூரில் இருக்கிறான், நீ வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ளே நட்பை ஏற்படுத்தி விட்டுறாரு. அப்போ சேரமான் பெருமாள் வந்து சுந்தரரை தேடி கண்டுபிடிச்சி, நான் இது போல் சேரமான் பெருமாள் நம்ம சிவபெருமானுக்கு நான் பூஜை பண்ணுறதுல இவ்வளோ ஒரு மு முனைப்போடு இருப்பேன், ஆனால் நீங்கள் என்னுடைய பூஜையே வராத அளவுக்கு நீங்கள் பாடி உங்களுடைய பாட்டுக்கு மயங்கி இருந்தாரே, ஆகையினால நீங்கள் தான் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ரெண்டு பேரும் நட்பாகி ரெண்டு பேரும் இருக்கிறாங்க.
யாரு பாடி அவர் வந்து
அப்போ ஒரு நாள் சேரமான் பெருமாள் அடிக்கடி நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு வர ஆரம் நட்பு நட்பு காரணமாக அடிக்கடி வர ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அந்த அம்மா பரவை நாச்சியார் சமைச்சிக்கிட்டு இருந்தாங்களாம். சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது, இது நான் ஒரு சொற்பொழிவில் கேட்டது இந்த ஒரு கொஞ்சம் மட்டும். அப்போ என்ன பண்ணாங்களாம் அந்த அம்மா, அவருக்கு நிறைய அந்த தூதுவளை கீரை இந்த மாதிரியான கீரைகள்லாம் ச எல்லாம் சாப்பிடுவாராம்.
தூதுவளை சளி
அந்த கீரைகளை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம் அந்த அம்மா. சரி, நண்பரும் இவரும் உள்ளே வந்து உக்காந்துன்னு இருந்தாங்களாம். அப்போ இவர் வந்து சுந்தரருடைய மனைவியை அண்ணி அப்படின்ட்டு கூப்பிடுவார். நானும் சுத்தம் பண்ணட்டுமா அப்படின்ட்டு கேட்பாராம். சுந்தரரும் உக்காந்துன்னு ஒரு ஒரு இலையாக கிள்ளி போட்டுக்கிட்டு இருந்தாராம். அவர் போடுறத அந்த அம்மா தனி ஒரு பா பாத்திரத்தில் போட சொல்லி வச்சிட்ருக்குறாங்க. அவர் ஒவ்வொரு இலையும் கிள்ளி நமச்சிவாயம், ஒவ்வொரு இலையும் கிள்ளி நமச்சிவாயம்னு போட்டிருக்காரு. அப்போ இந்த சேரமான் பெருமாளும் வந்து நானும் கீரை திருத்துறேன் அப்படின்னு சொன்னோடனே இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இவர் சே இவர் கொடுத்த கீரையெல்லாம் எடுத்துக்கின்னு போய் சமைச்சு ரெண்டு பேருக்கும் சாப்பாடு பரிமாறி இருக்காங்க.
சமையல் பண்ணேன்.
இவர் சுந்தரர் திருத்தின கீரையை மட்டும் எடுத்துன்னு போய் மரத்தடியில் கொட்டிட்டாங்க.
கொடுத்தது இப்போ போட்டுட்டாங்க.
இவருக்கு சாப்பிடும்போது ஒரு நினப்பு வந்துடுச்சான், இந்த மாதிரி சுந்தரர் திருத்தின கீரையை மட்டும் எடுத்துன்னு போய் கொ கொட்டிட்டீங்க, நான் திருத்தி கொடுத்த கீரையை மட்டும் சமைச்சிட்டிங்களம்மா, என்ன அது அப்படின்னுட்டு கேட்டாராம்.
சமையல் பண்ண
என்னப்பா இது நீ தெரிஞ்சிருந்து கேட்குற? அவர் ஒவ்வொரு கீரையும் நமச்சிவாயம் நமச்சிவாயன்னு போட்டார். நமச்சிவாயன்னு போட்ட பிறகு அதுக்கு எப்படிப்பா இனிமேல் பட்டு அது இதுவாகிறது, அது சமைக்க முடியாது, ஆகையினால அது சமையலுக்கு ஆகாது, அது சிவபெருமானுக்கு அர்ப்பணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அது எதுக்கு பலன் ஆகாது. அர்ப்பணம்.
நீங்கள் கீரையை சுத்தம் பண்ணி கொடுத்தீங்க, நான் அதை சமைச்சு உங்களுக்கு பரிமாறினேன் அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசி நின்றுட்டு நீ என்னுடைய ஊருக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரரை கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிக்கின்னு போய் நண்பனை கூட்டிக்கின்னு போன வெறுங்கையா அனுப்புவாங்களா, அவருக்கு பொன் பொருள்கள்லாம் கொடுத்து அனுப்புகிறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு இவர், அந்த பொன் பொருளெல்லாம் சேரமான் பெருமாள் கொடுத்ததை எடுத்துக்கின்னு அந்த திருமுருகன் பூண்டி வழியாக வராரு. வரும்போது சிவபெருமான் வந்து கோவப்படுறாரு, நம்ம புள்ள அங்கே இருக்கிறான், பாடாமையே போகிறானே அந்த சுந்தரன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வேடுவர் அமுச்சு போ போய் அந்த பொருளெல்லாம் பிடுங்கின்னு வந்துருங்க அப்படின்றாங்க. பிடுங்கின்னு வந்துடுறாரு. அப்போ அவருக்கு கடுமையான கோபம் வந்துடுது.
சிவகணங்களை சுந்தரருக்கு
இந்த வேடர்கள்லாம் வந்து என்னுடைய பொருளை பிடுங்கின்னு போயிட்டாங்க, நீ எதுக்கு இங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு திருமுருகன் பூண்டி முருகரை பார்த்து போட்டு கடுமையாக திட்டுறாரு. கொடுகு வெஞ்சிலை வடுகு வேடுவர் விரவலாமை சொல்லி திடுகு மொட்டு என குத்தி கூரை கொண்டு ஆரலைக்கும் இடம் முடுகு நாரிய வடுகர் வாழ் முருகன் பூண்டி மாநகர் வாய் இடுகு நுண் இடை மங்கை தன்னோடும் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரானீரே அப்படின்ட்டு கடுமையாக சாடி பாடினோடனே, எப்பா என்னப்பா இப்படி பாடுற இந்தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அது கூட இன்னும் கொஞ்சம் பொன் பொருளையும் வச்சு எத்துக்கின்னு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கொடுத்து விட்டாராம்.
பேச்சு சேர்த்து கொடுத்துட்டு
அந்த மாதிரி அவர் சேரமான் பெருமாளாண்ட இருந்து எடுத்துன்னு வந்த பொன்பொருளை அதோட வாங்கிக்கின்னு வீடு வந்து சேர்ந்தாராம், திருவாரூர் வந்து சேர்ந்தாராம். அந்த மாதிரி இறைவனாண்ட அப்படி ஒரு அன்பு, ரெண்டு பேரும் கொடுத்தாலாச்சு விட்றதில்ல உன்னை அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் எனக்கு யாரை தெரியும், உன்னை தவிர எனக்கு யாரை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணுவார். அப்படியே வந்த இந்த ஊரில் முருகன் இருக்கிற இந்த ஊரில் இந்த மாதிரி திருடன் வந்து பிடுங்கி போனானே அப்படின்ட்டு அந்த பாடலை பாடினார். அந்த பாடலை பாடினீங்கன்னா தொலைஞ்ச பொருள் கிடைக்கும், கொடுத்துட்டு வராமல் இருக்கிற பணம் சீக்கிரமாக வந்து சேரும்.
வணக்கம்.
நம்ம எந்த பொருள் கிடைக்கணும்னு நினச்சி பாடுறோமோ அது உடனடியாக கிடைக்கும். அதனால் இந்த பாடலை பாடுங்க, உங்களுடைய குறையெல்லாம் தீரும்.
திருமுருகப்பாண்டி
இது சுந்தரருடைய வரலாறு ஒரு சிறு துளி நம்ம கேட்டோம். இன்னைக்கு நாம் பாட போகிற பாடல்
தலம் வேறு திருவள்ளுவர்
திருவலிவலம் தக்கே பண் தக்கேசி. இன்னைக்கு பாடலை நம்ம பார்ப்போம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
திருச்சிற்றம்பலம்.
ஊனங்கத்து உயிர்ப்பாய் உலகு எல்லாம் ஓங்காரத்து உருவாகி நின்றானை வானம் கைத்தவர்க்கும் அளப்பரிய வள்ளலை அடியார்கள் தம் உள்ளத்தேன் அங்கைத்து அமுதாகி உள்ளூரும் தேசனை திளைத்ததற்கு இனியானை மானங்கை தலத்து ஏத்த வல்லானை வலிவலம் தனில் வந்து கண்டேனே. பல்லடியார் பணிக்கு பரிவானை பாடியாடும் பத்தர்க்கு அன்புடையானை செல்லடியே நெருங்கி திறம்பாது சேர்ந்தவர்க்கே சித்தி முத்தி செய்வானை நல்லடியார் மனத்து எய்ப்பினில் வைப்பை நான் உரு குறை அறிந்து அருள் புரிவானை வல் அடியார் மனத்து இச்சை உளானை வலிவலம் தனில் வந்து கண்டேனே. அழியனாய் அகன்றே உயர்ந்தானை ஆதியந்தம் பணிவார்க்கு அணியானை குழையாராகி பொய்யே குடிவோம்பி குழைந்து மெய்யடியார் குழுப்பெய்யும் வழியார்க்கே வழுவா நெறிகாட்டி மறுபிறப்பு என்னை மாசறுத்தானை மாழை ஒன் கண் உமையை மகிழ்ந்தானை வலிவலம் தனில் வந்து கண்டேனே. நாத்தான் தன் திறமே திறம்பாது நன்னி அன்னித்து அமுதம் பொதிந்து ஊறும் ஆத்தானை அடியேன் தனக்கு என்றும் அளவு இருந்து பல் தேவர்கள் போற்றும் சோத்தானை சுடர் மூன்றிலும் ஒன்றித் துருவிமால் பிரமன் அறியாத மாத்தானை மாத்து எனக்கு வைத்தானை வலிவலம் தனில் வந்து கண்டேனே. நல்லிசை ஞான சம்பந்தனும் நாவினுக்கு அரானும் பாடிய நல்தமிழ் மாலை சொல்லியவே சொல்லி ஏத்து உகப்பானை தொண்டனேன் அறியாமை அறிந்து கல்லியல் மனத்தை கசிவித்து கழலடி காட்டி என் கலைகளை அறுக்கும் வல்லியல் வானவர் வணங்க நின்றானை வலிவலம் தனில் வந்து கண்டேனே. பாடுமா பாடி பணியுமாறு அறியேன், பணுவுமா பணுவி பரவுமாறு அறியேன், தேடுமா தேடித்தும் திருத்துமாறறியேன், செல்லுமா செல்லச் செலுத்துமாறறியேன், கூடுமாறு எங்கனமோ என்று கூற குறித்து காட்டிக் கொணர்ந்து எனையாண்டு வாடி நீ வாழா வருந்தல் என்பானை வலிவலம் தனில் வந்து கண்டேனே.
பந்தித்த வல்வினை பற் அறப்பிறவி படுகடல் பரப்பு தவிர்ப்பானை சந்தித்து திரளால் பணி பூட்டி தவத்தை ஈட்டிய தன் அடியார்க்கு சிந்தித்ததற்கு எளிதாய் திருப்பாதம் சிவலோகம் திறந்து ஏற்ற வல்லானை வந்திப்பார் தம் மனத்தின் உள்ளானை வலிவலம் தனில் வந்து கண்டேனே. எவ்வியவர் தேவர் இருடிகள் மன்னர் என் இறந்தார்கள் மற்ற எங்கு நின்று ஏத்த அவ் அவர் வேண்டியதே அருள் செய்ய அடைந்தவர்க்கே இடமாகி நின்றானை இவ்விவ கருணையம் கற்பகக் கடலை எம்பெருமான் அருளா என்ற பின்னை வவ்வியன் ஆவி மனம் கலந்தானை வலிவலம் வந்து கண்டேனே. திரியும் முப்புறம் செற்றதும் குற்றத்திரள் அரக்கனை செருத்ததும் மற்றை பெரிய நஞ்சு அமுதுண்டதும் முற்றும் பின்னையாய் முன்னமே முளைத்தானை அரிய நான் மறை அந்தணர் ஓவாது அடிபணிந்து அரிதற்கு அரியானை வரையின் பாவை மணாளன் எம்மானை வலிவலம் தனில் வந்து கண்டேனே. ஏன்ற அந்தணன் தலையினை அறுத்து நிறைக்கமால் உதிரத்தினை ஏற்று தோன்று தோல்மிசை கலேபரம் தன்னை சுமந்த மாவிரதத்து கங்காளன் சான்று காட்டுதற்கு அரியவன் எளியவன் தன்னை தன்னிலாம் மனத்தார்க்கு மான்று சென்று அணையாதவன் தன்னை
வலிவலம்
வலிவலம் தனில் வந்து கண்டேனே.
வந்து
கலிவலம் கெட ஆரழல் ஓம்பும் கற்ற நான் மறை முற்று அனல் ஓம்பும் வலிவலம் தனில் வந்து கண்டு அடியேன் மன்னும் நாவல் ஆரூரன் வன் தொண்டன் ஒளிகொள் இன் இசை செந்தமிழ் பத்தும் உள்ளத்தால் உகந்து ஏத்த வல்லார் போய் மெலிவு இல் வான் உலகத்தவர் ஏத்த விரும்பி விண்ணுலகு எய்துவர் தாமே.
உலகத்தால்
மெலிவு இல் வான் உலகத்தவர் ஏத்த விரும்பி விண்ணுலகு எய்துவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.
சுவாமி மனத்துணை நாதர் அம்பாள் மாழையங்கன்னி அம்மை.
சுவாமி
பார்த்தீங்களா? இந்த ஞான சம்பந்தர் வந்து பாடினார். நல்லிசை ஞான சம்பந்தனும் நாவினுக்கு அரையானும் பாடிய நல் தமிழ் மாலை. இந்த ஞான சம்பந்தரும் பாடியிருக்காரு அந்த தலத்தில். நானும் பாடுறேன் அப்படின்னு சொல்லி பாடுறாரு. என்ன மாதிரி பாடுறாரு பாருங்க. நம்ம சிவபெருமான ஒன்றுமே கிடையாது, ஒரே ஒரு இப்படி பிடிச்சி வச்சுட்டு இவர் தான் சிவன்னா வந்துடுவார். விநாயகர் மஞ்சளில் பிடிச்சி வச்ச மாதிரி இவர் அப்படியே குழவைய காமிச்சிட்டா அவர் தான் சிவபெருமான். பாருங்க, மண்ணும் நாவல் ஆரூரன் வன் தொண்டன், நாவல் ஆரூரன் வன் தொண்டன் நான் ஒளிகொள் இன் இசை செந்தமிழ் பத்தும் உள்ளத்தால் உகந்து ஏத்த வல்லார் போய் மெலிவு இல் வான் உலகத்தவர் ஏத்த விரும்பி விண்ணுலகு ஏ எய்துவர் தாமே.
இசை செந்தமிழ் பத்தும் உள்ளதால் உள்ளத்தால் உகந்து ஏற்றவன் போய் வெளி விரும்பி விண்ணுலகம் ஏதுவர்
இந்த சிவபெருமான அடையாளம் சொல்றது ரொம்ப ஈஸியா. ஏன்ற அந்தணன் தலையினை அறுத்து நிறைக்க மால் உதிரத்தினை ஏற்று தோன்று தோல் மிசை கலேபரம் தன்னை சுமந்த மாவிரதத்த கங்காளன். அந்த அந்த மாதிரி பண்ணவர் அந்த கங்காளன்.
கங்காளன் பிள்ளைக்கதை கேட்டாரு,
அந்த கங்காளனை அடையாளம் காட்டுறது ஈஸி.
பிள்ளைக்கதை கேட்டாரு. அரியவன் எளியவன்
எப்படின்னா, சான்று காட்டுதற்கு அரியவன் எளியவன் தன்னை தன் நிலாம் மனத்தார்க்கு மான்று சென்று அணையாதவன் தன்னை வலிவலம் தனில் வந்து கண்டேனே.
தன்னில் வந்து கண்டேன்.
அவர் யாரெல்லாம் விரும்பி கூப்பிட்றாங்களோ அப்படி அப்படி போவாராம். மற்றவங்க நினைக்காதவங்க நெஞ்சுக்கு போக மாட்டார். எவ்வளோ ஒரு அருமையான அவரை சான்று காட்டினோம்னா ஈஸியாக காட்டிடலாம் அப்படின்னுட்டு அருமையாக சொல்கிறாரு.
அரியவன் எளியவன்
இந்த பாடல் ஒன்று ஒன்றும் நீங்கள் படிக்கணும், இல்லை கண்ணை மூடிக்கின்னு கேட்கணும். அப்படி ஒரு அமுதமாக நமக்கு படித்தா அமுதம் ஊறும், கேட்டால் அப்படியே செவி அந்த அமுதத்து அந்த காது வழியாக செமு தொண்டைக்கு வரும். அந்த மாதிரியான ஒரு சுந்தர தமிழில் செந்தமிழில் நேற்று ஞான சம்பந்தரும் செந்தமிழில் முந்தின பாடினதில் செந்தமிழ்னார். இவரும் பாருங்கள் செந்தமிழில் பாடிருக்காராம். இந்த உலகத்தாரெலாம் பாடுறாங்கன்னா விரும்பி விண்ணு விண்ணுலகு எழுதுவார். நீங்கள் எப்போ போகணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ போகலாம், உங்களுக்கு ஃப்ரீ பாஸ் அப்படி கொடுத்துருவாருன்னு சொல்கிறாரு.
கொடுத்துருவாரு.
இதெல்லாம் பாடுறதுக்கு உங்களுக்கு எந்த தடையும் இல்லையே, பாடுங்க. இறை வழிபாடு இன்றியமையாதது. அதுலேயும் ஒரு அர்ச்சனை பாடலாவது பாடி பாடுறது ரொம்பவும் சிறப்பு.
சுந்தரர் பாட்டு அர்ச்சனை பாட்டு.
நாங்கள் செய்ய மாட்டோம், நாங்கள் பூஜை செய்ய மாட்டோம், இதெல்லாம் சொல்லக்கூடாது. அன்னைக்கு அன்னாடம் நம்ம எந்த வேலையை நிறுத்துகிறோம்? காலையில் எழுந்துக்கிறோம், பல்ல விளக்குன்றோம், விளக்காதும் காப்பி குடிக்கிறோம், அதுக்கப்புறம் டிஃபன் ஒன்று போடுறோம், மத்தியானம் ஒரு மணி ஆச்சுன்னா சாப்பாடை கொட்டிக்கிறோம், நைட்டு இரவு எட்டு மணிக்குள்ளே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடித்து கழுவி கவுத்து வச்சிடுறோம். இது நடுவில் சீரியலு ஆட்டம் பாட்டம் இப்படியே கழியுது. இறை வழிபாடுன்னு நேரம் ஒதுக்குங்க, இறை வழிபாடு பண்ணுங்க. மனதுக்கும் நம்ம வீட்டுக்கும் ரொம்ப நன்மை பயக்கும். நம்மளுடைய வருங்கால சந்ததிகள் நல்ல வண்ணம் வாழ்வாங்க. நாம் இடுற அந்த நல்ல நெறிகள் தான் குழந்தைங்க பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. அம்மா எங்கள் அம்மா இப்படி பண்ணுவாங்க, எங்கள் அப்பா இப்படி பண்ணுவாருன்னுட்டு அந்த குழந்தைங்க பண்ணும். அந்த குழந்தைங்க பண்ணுறதை பார்த்து வருகிற சங் சந்ததிகள் பண்ணும். நாம் இப்போ நாம் இப்படி நாம் பாட்டுக்கு இருந்தோம்னா அந்த குழந்தைங்களும் அப்படி தான் வளரும். ஆகையினால இறை வழிபாடு முக்கியமானது. சிவபெருமான அனைவரும் வேண்டி விரும்பி வணங்கு. ஒரு அம்மா கோயிலில் பார்த்துட்டு, ஒரு அறியாத பொண்ணு தான், இதே மாதிரி நான் ருத்ராட்ச மாலை போட்டுக்குவேன், நான் வரும்போது கழட்டி வைப்பேன் அப்படின்னு. நான் ருத்ராட்சம் போட்டுக்கலாமா? தாராளமாக போட்டுக்குங்க. ருத்ராட்சம் போட்டுக்கிறது நம்மளுடைய மேனியையும் சுத்தப்படுத்தும், நம்ம உள்ளத்தையும் சுத்தப்படுத்தும். நமக்கு கண் திருஷ்டிகளோ கண் ஓமலோ யார் எது செஞ்சாலும் நம்ம கிட்ட வராது. நம்மளுடைய உடம்பை தூய்மைப்படுத்தக்கூடியது இந்த ருத்ராட்சம். இது நம்ம கூட இருந்தால் சிவபெருமானே நம்ம கூட இருக்கிற மாதிரி. இதனால் உங்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை. உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ நீங்கள் வேணான்றதெல்லாம் நீங்கள் விட்டுடலாம். அது வரைக்கும் உங்களுக்கு எந்த தடையும் இல்லை. அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் வழிபட்டாங்களே, அவங்கெல்லாம் மனைவியை விட்டுட்டு வந்துட்டாங்களா? குடும்பத்தை விட்டுட்டு வந்துட்டாங்களா? இறை வழிபாடு பண்ணணும். இறை வழிபாடு பண்ணும்போது நம்மளால் முடிஞ்சது நான் அப்படியே எழுந்து பண்ணுவேன்னு அடம்பிடிக்கூடாது. சுத்தம், உடல் சுத்தம், உட உள்ள தூய்மை எல்லாம் இருக்கணும். நம்ம அந்த நேரத்துக்கு செய்ய வேண்டியதெல்லாம் சிறப்பாக செய்யணும். எந்நேரம் உங்களை வந்து நம்ம இப்படியே உட்காந்துருக்கணும்னு யாரும் சொல்லலை. இறைவன் என்ன பண்ணுறாரு? சொல்கிறதே சொல்கிறார். உழைப்பிலேயே பார்க்குறார். நீங்கள் உழைக்கிறதுல நான் இருக்கிறேன் அப்படின்றார். அது அதுக்கு மீறி அண்ணாமலையாரை நினச்சாலே முக்தி. திருவண்ணாமலையாரை நினச்சாலே முக்தி. நீ உன் வேலையெல்லாம் பாடுறா, நினைடா, நினச்சிக்கடா, என்ன என்னை நினச்சிக்கடா, நான் உனக்கு அங்கே தீங்கு நேராமல் காக்கிறேன் அப்படின்னுட்டு சொல்கிறார். இதை விட என்ன வேணும்? ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.